அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால ஜல்ல வ அலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக யதுஊன இலன் நார் வல்லாஹு யதுஊ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரா. ஸதகல்லாஹு மௌலானல் அஸீம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக விளக்கமாக மாஷா அல்லாஹ் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் சொல்வது போல் இதுவரைக்கும் இருநூற்றி பதினெட்டு ஆயத்துகள் முடித்துவிட்டோம். இப்பொழுது இருநூற்றி பத்தொன்பதிலிருந்து இருநூற்றி இருபத்தைந்து வரைக்கும் உள்ள பாடங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் கூட அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய அகராதி, அதே போல் அதில் உள்ள இலக்கிய நயங்களை எல்லாம் கடந்து கடைசி அந்த ஆயத்துகள் வசனங்களுடைய முடிவுக்கு நாம் வந்துவிட்டோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பாடம் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் த்ரீ டபுள் டூ முன்னூற்றி இருபத்தி ரெண்டாவது பாடம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இலக்கிய நயத்தை கினாயத்துன் வ தஷ்பீஹுன் பலீகுன், கினாயாவும் தஷ்பீஹே பலீகும். கினாயாவுடைய பாடத்தையும் தஷ்பீஹே பலீகையும் தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். கினாயா என்பது ஒரு வார்த்தை சொல்வார்கள், அந்த வார்த்தையினுடைய அசலான பொருளை நாடாமல் வேறொரு பொருளை நாடுவார்கள். தஷ்பீஹே பலீக் என்பது தஷ்பீஹுடைய வகைகளில் கட்டுப்பட்டதுதான். இது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இப்பொழுது நாம் இங்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். ஆசிரியர்கள் அந்த ஆசிரியர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களை விளக்கங்களை தெளிவாக பார்ப்போம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரதி யதுஊன உலாயிக யதுஊன இலன் நாரி வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னா. அவர்கள் நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள், அல்லாஹு தாலா சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறான். முஷ்ரிக்கின்கள் நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள், அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறான். கதாலிக்க யூஜது திபாக்கும் பைன கலிமதி அந்நாரி வ கலிமத்தில் ஜன்னா. இங்கும் அதே சட்டம்தான். மேலே சொன்ன அந்த சட்டத்தை ஒப்பிதான் ஒத்துதான் இந்த சட்டமும் வருகிறது. மேலே சொன்ன சட்டம் என்ன?
திபாக்குடைய சட்டம் தான் பார்த்தோம். யஅலமுல் முஃப்சித மினல் முஸ்லிஹ் என்று அந்த ஆயத்திலே திபாக்குடைய சட்டத்தை தான் பார்த்தோம். அதே போல் இங்கும் திபாக்குடைய சட்டம் தான். அதில் விளக்கங்கள், அதனுடைய தெளிவை நாம் சென்ற பாடத்திலே சொல்லிவிட்டோம். சுருக்கமாக சொன்னால் திபாக் இந்த இடத்துல ஜன்னத் என்பது ஒன்று, நார் என்பது நரகம், சொர்க்கம், நரகம் சொர்க்கம், இந்த ரெண்டும் எதிரும் புதிரானது. ஹெல் ஹெவன் ரெண்டும் எதிரும் புதிரானது. இப்போ நரகமும் சொர்க்கமும் எதிரும் புதிராக இருக்கிறது. இந்த இடத்துல ரெண்டும் மானாவிலும் எதிரெதிருமாக இருக்கிறது, கருத்திலும் வார்த்தையிலும் எதிரும் புதிருமாக இருக்கிறது, கருத்திலும் எதிரும் புதிருமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இது திபாக்கே சலபியுடைய வகையை சார்ந்ததாக இருக்கிறது. திபாக்கே சலபியுடைய வகையை சார்ந்ததாக இருக்கிறது. அப்போ யூஜது திபாக்குன், திபாக் பெற்றுக்கொள்ளப்படுகிறது. பைன கலிமத்தின் நார், நர நெருப்பு நரகம், நரகம் என்ற வார்த்தைக்கும் கலிமத்துல் ஜன்னா சொர்க்கம் என்ற வார்த்தைக்கும் மத்தியிலே ஒரு திபாக், ஒரு இணைப்பு பெற்று ஒரு தோதுவை நாம் பெற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். திபாக்குடைய சட்டம் பெற்றுக்கொள்ளப்படுகிறது. சரி, குல் ஹுவ அதன் ஃபீஹி தஷ்பீஹுன் பலீகுன். குல் ஹுவ அதன் என்பது தஷ்பீஹே பலீகாக இருக்கிறது. நம்ம தஷ்பீஹுடைய வகைகளை தெளிவாக சொன்னோம். தஷ்பீஹுல் முர்சல், தஷ்பீஹுல் முஅக்கத், தஷ்பீஹே முஜ்மல், தஷ்பீஹே முஜ்மல், அதே மாதிரி தஷ்பீஹே பலீக் என்பதும் ஒரு வகை என்பதாக சொல்லி காண்பித்தோம். அப்ப தஷ்பீஹில் இத்தனை வகை இருக்கு, தஷ்பீஹில் இத்தனை வகை இருக்குது. முர்சல், முஜ்மல், முஃபஸ்ஸல், முஅக்கத் இதையெல்லாம் சென்ற பாடத்தில் நம்ம பார்த்தோம். அக்ஸாமு தஷ்பீஹில் தெளிவாக பார்த்தோம். அது மாதிரி தஃப்சீரே முஜ்மல், அதாவது முர்சல், முஅக்கத், முஜ்மல், முஃபஸ்ஸல் என்ற வகையில் இருக்கிறதோட அத்தஷ்பீஹுல் பலீக் என்ற வகையும் இருக்கிறது. தஷ்பீஹுல் பலீக்னா என்ன? ஃபீஹி தஷ்பீஹுன் பலீகுன். இந்த குல் ஹுவ அதன் என்ற வார்த்தையிலே தஷ்பீஹுன் பலீகுன் புழங்கப்பட்டிருக்கிறது. ஹைசு ஹுதிஃபத் அதாத்து தஷ்பீஹி வ வஜ்ஹு ஷிபிஹி, அதிலே போக்கப்பட்டிருப்பதை போன்று, போக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அதிலே தஷ்பீஹே பலீக் இருக்கிறது. எதுக்கு போக்கப்பட்டிருக்கு? அதாத்து தஷ்பீஹ். அதாத்து தஷ்பீஹ்னா என்ன? நம்ம ஏற்கனவே சொன்னோம், முஷப்பஹ் ஒன்று, முஷப்பஹ பிஹி ரெண்டு, அதாத்து தஷ்பீஹ் மூணு, வஜ்ஹு ஷிபஹ் நாலு. நான்கு ருக்குன்கள் கொண்டதுதான் தஷ்பீஹ் என்பது. அப்போ அதுல முஷப்பஹ முஷப்பஹ பிஹி இருக்குது. அதாத்து தஷ்பீஹ், தஷ்பீஹுடைய அந்த வார்த்தை, இந்த கா என்ற வார்த்தையை சொல்றது, கமிஸ்லி, கதாலிக்க, இந்த கா என்ற வார்த்தை இருக்குது, இது போக்கப்பட்டிருக்குது பார்க்குறோம். ரெண்டாவது வஜ்ஹு ஷிபு, ரெண்டுக்கு மத்தியில் எந்த விஷயத்துல ஒப்புமை? ரஜுலு கல் அசதி ஃபி ஷுஜாஅதி, இதுல காங்கிறது அதாத்து தஷ்பீஹுடைய வார்த்தையா இருக்குது. ஃபி ஷுஜாஅத்தி வீரத்திலே என்பது ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒப்புமைக்குரிய அந்த காரணமா இருக்குது. இங்க ஒப்புமைக்குரிய காரணமும் போக்கப்பட்டிருக்கிறது, தஷ்பீஹுடைய அந்த எழுத்தும் போக்கப்பட்டிருப்பதன் காரணமாக இதிலே தஷ்பீஹே பலீக் புழங்கப்பட்டிருக்கிறது. ஃபஅஸ்பஹ பலீகன், அப்ப இந்த வார்த்தை பலீகான வார்த்தையாக ஆகிவிட்டது. வாசுலுஹு, அதனுடைய அசல் எப்படி இருக்கணும்? அல் ஹைலு ஷைவுன் முஸ்தக்திருன் கல் அதா ஃபஹுதிஃப தாலிக முபாலகத்தன் அலா ஹத்தி கௌலிஹிம் அலைய அசதுன் அலியுன் அசதுன் அலியுன் அசதுன். அப்போ அசல் எப்படி இருக்கணும்? அல்ல ஹைல் இருக்கிறதே ஷைவுன் முஸ்தக்திருன், ஒரு நோவினை தர, அதாவது ஒரு ஒரு கஷ்டமான ஒரு வெறுக்கத்தக்க ஒரு வஸ்துவாக இருக்கிறது. கல் அதா நோவினையை போன்று, சிரமத்தை கொடுப்பதை போன்று ஒரு வெறுக்கத்தக்க ஒரு பொருளாக ஒரு வஸ்துவாக இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல ஹுதிஃப தாலிக்க எல்லாமே போக்கப்பட்டு விட்டது. அதன் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தான் வருது, இந்த முஸ்தக்தீர் கிடையாது, காங்கிற வார்த்தை கூட இல்லை, எல்லாமே போக்கப்பட்டு விட்டது. அப்போ முபாலகத்தில் அலா ஹத்தி கௌலிஹிம், அவருடைய சொல்லிலிருந்து ஒரு வரையை, அதாவது அலா ஹத்தி கௌ சொல்லினுடைய எல்லையின் மீது எனது முபாலகாவை கொண்டு சேர்ப்பதை போன்று. எப்படி? அலியுன் அசதுன், அலிதான் சிங்கம், அலிதான் சிங்கம். அசல் எப்படி இருக்கணும்? அலியுன் கல் அசதி ஃபி ஷுஜாஅதி, அலியுன் கல் அசதி ஃபி சுராத்தி, அலியுன் கல் அசதி ஃபில் தாக்கத்தி, ஏதாவது ஒன்று சொல்லு, ஃபில் குவத்தி. அப்போ எல்லாத்தையும் போக்கிட்டாங்க. வஜி ஷுபுவையும் போக்கியாச்சு, அதாத்தி அதாவது அதாத்தி ஷுபு ஷுபு தஷ்பீவுடைய அந்த வார்த்தையும் போக்கியாச்சு, எல்லாத்தையும் போக்கி இங்கே சொல்லப்படுது. இப்போ தஷ்பீஹ பலீகுக்கு உதாரணங்கள் இது தெளிவாக இருக்கிறது. அப்போ தஷ்பீ பலீகுக்கு சொல்ல போனால் உதாரணம் சொன்னால் அன் நஸ்ரு மிஸ்குன் வல் உஜூஹு தனாநீருன் வ அத்ராஃபுல் அகுஃபி அனமுன் என்பதாக சொல்லுது. அன் நஸ்ரு மிஸ்குன், நஸ்ருன்றது ஒரு விதமான பூ, அது கஸ்தூரியை போன்று வாடை அடிக்கிறது. முகம் இருக்குது தனாநீர், திருகங்கள் தீ தீ தீனார்களை போன்று மின்னுகிறது. அப்போ அத்ராஃபுல் அகுஃப், அதில் இதில் மின்னுகிறது நம்ம சொல்கிறது தான். அங்கே என்ன வந்திருக்கு? பூ தான் மிஸ்கு, முகம் தி தனாநீர்கள், பரல்களுடைய அந்த முனிகள் இருக்குது நுனிகள், அதுவும் அனம், அதுவும் ஒரு விதமான பூ தான், அந்த பூவை போன்று இருக்கிறது. அப்போ இந்த விஷயத்துல எல்லாமே வந்திருக்குது. ஆனால் என்னது, எந்த விதமான அதாத்த ஷுபு இல்லை, தஷ்புவும் இல்லை, வஜு ஷுபு இல்லை. இப்போ அதே போன்று தான் இங்கே குல் ஹுவ அதன் என்று சொல்லப்பட்டதுல இரண்டுமே போக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். குல் ஹுவ அதன் என்ற வார்த்தையில ரெண்டுமே போக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ அதே மாதிரி வலா தக்ரபூஹுன்ன, வலா தக்ரபூஹுன்ன என்பது கினாயா வந்திருக்கு. வலா தக்ரபூஹுன்ன, அவர்களை நீங்கள் நெருங்காதீர்கள். எஸ் அலூனக அனில் மஹீல், நபி உங்களிடம் ஹைதை பற்றி கேட்கிறார்கள். குல் சொல்லுங்க, ஹுவ அதன், அது ஒரு நோயினையாக இருக்குது, அது ஒரு நோயினை தரக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால என்ன செய்யுங்க, ஹைதுடைய நேரத்தில் பெண்களை நெருங்காதீங்க. ஃபாத்தசில் நிசா ஃபில் மஹீதி, ஹைதுடைய காலங்களில் பெண்ணை நெருங்க வேண்டாம் என்பதாக அல்லாஹு தஆலா இங்கு சொல்லி காண்பிக்கிறார். சரி, அப்போ வலா தக்ரபூ ஹுன்ன என்ற வார்த்தை ஜிமாவிற்கு கினாயாவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கினாயா என்றால் என்ன என்பதை ஏற்கனவே ஒரு சில இடங்கள் நம்ம மேலோட்டமாக சொல்லியிருக்கிறோம். கினாயா என்பது ஒரு வார்த்தை பொதுவாக சொல்லப்படும், அதை கொண்டு அதனுடைய அசலா அதனுடைய லாசிமான கருத்து லாசிமான மானா எடுத்துக்கொள்ளப்படும். அந்த மானாவை நாடுவதும் எனது அங்கு அனுமதி பெற்றதாக நாடுவது அங்கு தோதுவாக இருக்கும் நிலையில் அந்த மானாவை நாடி என்ன செய்யப்படும், அங்கே சொல்லப்படும். அதுக்கு தான் கினாயா என்று சொல்லுவாங்க. உதாரணமாக இந்த இடத்துல தக்ரப் குருபுங்கிறது ஜிமாவுக்கு பதிலாக சொல்லியிருக்காங்க. குருபுங்கிற வார்த்தையை ஜிமாவுடைய கினாயாவாக சொல்லியிருக்காங்க. அப்போ அப்போ தக்சீமுல் கினாய, கினாயாவுடைய வகை என்று சொன்னால் மக்னியுன் அன்ஹு, அதாவது கினாயாவுடைய வகை மூன்று விதமாக என்ன செய்வாங்க, கினாயாவை கொண்டு வருவாங்க. ஒன்று சிஃபத்துடைய அடிப்படையில், இன்னொன்று மௌசூஃபுடைய அடிப்படையில், இன்னொன்று நிஸ்பத்துடைய அடிப்படையில் கொண்டு வருவாங்க. சிஃபத்துடைய அடிப்படையில், மௌசூஃபுடைய அடிப்படையில், நிஸ்பத்துடைய அடிப்படையில் இந்த கினாயாவை கொண்டு வருவது வழக்கம். அந்த அடிப்படையில் தான் என்ன செய்யறது, இங்கும் அதே போல கொண்டு வந்திருக்காங்க. கினாயத்தன் அனில் ஜிமா, கினாயத்தன் ஜிமா, ஜிமாவிற்கு கினாயாவாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். கினா ஜிமா என்ற வார்த்தையை சொல்வதற்கு பதிலாக கினாயாவாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல கினாயாவிற்கு சொல்லும்போது கினாயா வந்து மூன்று வகையில் வரும். ஒன்று வந்து சிஃபத்தாக வரும். சிஃபத்தாக வரும்போது நம்ம சொல்லியிருக்கோம், தபீலுல் நஜாதி ரஃபியுல் இமாதின்னு சொல்லிட்டு ஒரு ஹன்சாங்கிற பெண்மணி தன்னுடைய சகோதரரை பற்றி புகழ்ந்து பாடுறாங்க. அப்போ சிஃபத்தை சொல்கிறாங்க, தபீலுல் நஜாதி ரஃபியுல் இமாதி, அதாவது நல்ல உயரமான, அதே மாதிரி வீரத்துக்கு இது போன்ற விஷயங்கள் சொல்லுவோம். வீரங்கிறது அவருடைய வாளுடைய தொங்கல் ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால அப்படி சொல்கிறது. அப்போ அந்த அளவுக்கு என்னது, அவர் உயரமாக இருப்பார். உயரமாக இருக்கிறவங்க வீரனாக இருப்பார்கள் என்பது அடிப்படையில் அங்கே என்ன சொல்லப்படுது, தபீலுன் நஜாதி என்று சிஃபத்தை கொண்டு அந்த வார்த்தை கினாயாவாக புழங்கப்பட்டிருக்கிறது. சரி, அதே மாதிரி வஜத் வஜதத் ஃபீக பின்து அத்னான் தாரன் லக்கர்துஹா பதாவத்தில் அராபி.
இப்போ இந்த இடத்துல மௌசூஃபை கொண்டு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய மௌசூஃப் அதனாலங்கிற கோத்திரத்தை சார்ந்தவர்கள் என்பதாக மௌசூஃபை கொண்டு கினாயாவாக புழங்கப்பட்டிருக்கு. அடுத்து அல் மஜிது பைன சௌபைக்க ஒல் கரமு மில் அ புர்தைக் மில் உபுர்தைக்க, உன் கண்ணியம் என்பது உன்னுடைய ஆடைக்கு மத்தியில் இருக்கிறது. வல் கரம் சங்கை கொடைத்தன்மை என்பது உன்னுடைய போர்வைக்கு போர்வை நிரம்ப இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல பைன சௌபைக்க உங்கள் ஆடைக்கு மத்தியில் கண்ணியம் என்பது இருக்கிறது. இந்த இடத்துல நிஸ்பத்துடைய அடிப்படையில் சொல்லப்படுது. அதே மாதிரி கரம் உயர்வு கொடைத்தன்மை என்பது உன்னுடைய போர்வை நிரம்ப இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல எதன் அடிப்படையில்? கினாயாவுடைய அடிப்படையில் சொல்லப்படுகிறது. கினாயாவை தான் இங்கே அடிப்படையில் புழங்கப்படுது. இந்த கினாயாவுடைய அடிப்படையில் ஒன்று சிஃபத்தா புழங்கப்படும், அல்லது மௌசூஃபாக புழங்கப்படும், அல்லது நிஸ்பத்துடைய அடிப்படையில் கினாயா புழங்கப்படும். இந்த கினாயாவை தான் பார்த்தோம். இந்த கினாயாவுடைய வகைகளை பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கே புழங்கப்பட்டிருக்குது. வலா தக்ரபூ ஹுன்ன, வலா தக்ரபூ ஹுன்ன என்பது நீங்கள் அவர்களை நெருங்காதீர்கள், அவர்களை நீங்கள் நெருங்காதீர்கள். அப்போ கினாயா அந்த இடத்துல குருபுங்கிற வார்த்தை ஜிமாவுக்கு பதிலாக புழங்கியிருக்காங்க. பொதுவாக கினாயாவை பொறுத்த வரைக்கும் பலாகத்துடைய வெளிப்பாடுகள் ஒரு பெரிய முக்கியமான வெளிப்பாடு. அது எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரொம்ப மென்மையான அழகான ஒரு பலாகத்துடைய வகையை சார்ந்தது. கினாயாவுடைய வகைகளில் பல வகைகள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றும் என்னது புகழுக்காக வேண்டி சொல்லப்படுறது இருக்குது. இது மாதிரி கினாயுடைய பல வகைகள் இருக்குது. சரி, இப்போ கினாயாவை கொண்டு வரதுக்குரிய சில காரணங்கள் என்று எடுத்துக்கொண்டா அது பொதுவாக வந்து அழகான அந்த அழகான முஹஸ்ஸதாத் என்பாங்கள்ல, அந்த அழகான கோர்வையின் அடிப்படையில் கருத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி வழங்கப்படும். இது வந்து இந்த கலையினுடைய ஒரு ஹாஸான ஒரு குறிப்பான ஒரு கலையாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. ஒரு நிராசை அல்லது உனக்கு ஒரு ஆசை, இது விஷயங்களை கொண்டு வரும்போது என்ன செய்வாங்க, அதற்கேற்ற மாதிரி கொண்டு வருவாங்க. உதாரணமாக கசீர் ரமாதின்னு கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல சங்கை கொடைத்தன்மைக்கு உதாரணம் காட்டுவதற்காக வேண்டி கசீர் ரமாதி. ஏன் சாம்பல் அதிகமாக இருப்பதென்றால் அவர் அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு, அதனால அதன் சாம்பல் அதிகரிக்குது. ஒரு ரசூலு ஷர்ரி, இப்போ என்னது இதே மாதிரி கினாயாவோட அடிப்படையில் தான் புழங்கப்படுது. இந்த கினாயாங்கிறது மிக முக்கியமான ஒரு பலாகத்துடைய சட்டங்களில் கட்டுப்பட்டதாக இருக்குது. மஹ்சனாத்துல் மாணவியால உள்ளடங்கிய ஒரு விஷயமாக இருக்குது.
அடுத்ததாக நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபஅத்து ஹர்சக்கும் அன்னாஷீத்தும். நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும்னா உங்களுடைய பெண்களிடம் நீங்கள், பெண்கள் உங்களுடைய விளைநிலங்களாக இருக்கிறார்கள். நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும்ங்கிறது பெண்கள் உங்கள் விளைநிலங்களாக இருக்கிறார்கள். ஃபஅத்து ஹர்சக்கும் உங்களுடைய ஹர்ஸை கொண்டு வாருங்கள், உங்களுடைய விளைநிலங்களை நீங்கள் என்ன செய்யுங்க, விளைநிலங்களுக்கு நீங்கள் வாருங்கள். ஃபஅத்து ஹர்சக்கும் அன்னாஷீத்தும். இந்த நிசாவுக்கும் ஹர்சுன் என்று சொல்லப்படுத இது அலா ஹதுஃபி முலாஃபின், இது தஷ்பீஹுடைய வகையில தான் பேசப்பட்டிருக்கு. முதல்ல முலாஃப் போக்கப்பட்டிருக்கு, முலாஃப் போக்கப்பட்டிருக்கிறது, அதை பார்க்கிறோம். அப்ப எப்படி மௌதி ஹர்சின், நிசாவுக்கும் மௌதியோ ஹரிசின், உங்களுடைய பெண்கள் உங்களுடைய விளைச்சலின் இடங்களாக இருக்கிறார்கள். மௌதியோ அப்படிங்கிற முலாஃப் போக்கப்பட்டிருக்கிறது. அவ் அலா சபீலி சபீலி தஷ்பீஹி, தஷ்பீஹுடைய அடிப்படையில் இங்க பார்த்தால் பல் மர்அத்து கல் அர்லி, பெண் பூமியை போன்றவள். பல் மர்அத்து கல் அர்லி பூமியை போன்றவள். ஒன் நுத்துஃபத்து கல் பத்ரி, நுத்துஃபா என்பது பத்ரை போன்று. நுத்துஃபா என்பது இந்த நம்முடைய அந்த ஸ்பெர்ம், இந்த துளி இருக்குது, மணித்துளி, கல் பத்ரி பத்ரை போன்று, விதை விதையை போன்று, பெண் பூமியை போன்று, அதில் போடக்கூடிய விதையை போன்று நுத்துஃபா. வல் வலது கல் நபாத்தில் ஹாரிஜி, குழந்தை, இப்போ இதன் மூலம் குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை நபாத்துல் ஹாரிஜ் வெளியாகக்கூடிய செடிகளை போன்று. ஒரு விளை நிலம் இருக்குது, இந்த விளை நிலத்துல ஒரு விதையை கொண்டு போடுறோம். விதையை போடும்போது அதை கொண்டு பயிர் முளைக்குது, அதை கொண்டு பயிர் முளைக்குது. இப்போ விளை நிலம் யாரு அப்படின்னு சொன்னா, விளை நிலம் என்பது பெண், பெண்கள். விளை நிலம்ங்கிறது பெண்களா இருக்காங்க, சரி பெண்ணு. அதே நேரத்துல அந்த போடக்கூடிய விதை இருக்குது, அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அதான் நுத்துஃபா, அதான் அந்த மணித்துளி. மணித்துளி தான் நுத்துஃபா என்பதாக சொல்லுவாங்க. மணித்துளி தான் என்னது, அந்த மணித்துளி தான் அந்த விதை, அதான் விதையை போன்றும். விதையை கொண்டு நினைச்சு போடுறோம். அதே மாதிரி அதில் வெளிந்து வெளியாகுது என்ன வரும், குழந்தை வரும். அந்த குழந்தை நபாத்தில் ஹாரிஜ் வெளியாகக்கூடிய அந்த பயிரை போன்று, பயிரை போன்று வெளியாகக்கூடிய பயிரை போன்று தான் அந்த வலது. சரி, அப்போ ஃபல் ஹரசு பி மானா அல் முஹ்தரிசு சும்மிய பிஹி அலா சபீல் முபாலகா.
அப்போ அதில் ஹர்ஸ் என்பது பிமானல் முஹ்தரஸ். அப்போ ஹர்ஸ் அந்த விளைநிலம் என்பது பிமானல் முஹ்தரஸ்னா உழு உழப்பட்ட ஒரு நிலத்தை போன்று, நன்கு சரி செய்யப்பட்டு உழப்பட்ட விவசாயம் செய்யப்பட்ட ஒரு நிலத்தை போன்றது. சும்மிய பிஹி அலா சபீல் முபாலகா, முபாலகாவுடைய அடிப்படையிலே இங்கு இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். முபாலகாவுடைய அடிப்படையில் தான் இந்த வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒன்றும் முதாஃப் போக்கப்பட்டிருக்குது என்பது தெரியுது. அதே மாதிரி அதே மாதிரி முதாஃப் போக்கப்பட்டிருக்கு என்பது தெரியுது. அதுதான் இதை நம்ம விளக்கணும். அப்போ இதில் தஷ்பீகும் இருக்குது. தஷ்பீகுடைய அடிப்படையில் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கு. நிசாவுக்கும் ஹர்சுங்கிறது தஷ்பீகுடைய அடிப்படையிலும் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் இந்த எந்த தஷ்பீ அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் என்ன இருக்குது? அதாத்த ஷிபுகும் இல்லை, அதே மாதிரி தஷ்பீகுடைய வஜிஹ் ஷுபுகும் இல்லை. வஜிஹ் ஷுபுகும் இல்லாதனால இது என்ன ஷிபு, இது இது வந்து தஷ்பீஹ பலீகுடைய வகையை சார்ந்ததாக தான் இருக்குது. மேலே கினாயை பற்றி பார்த்தா இது தஷ்பீ பலீகுடைய வகை. உதாரணமாக நம்ம சொல்கிறோம்ல, பல உதாரணங்கள் சொல்கிற மாதிரி தான். அர் ரஜுலு கல் அசதிங்கிற மாதிரி. இப்போ கினாயாவுடைய வகையை மேலே பார்த்தோம், அதுக்கு முன்னாடி தஷ்பீ பலீக் பார்த்தோம். அதே தஷ்பீ பலீக் மாதிரி தான் இங்கேயும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, கினாயாவிற்கு இன்னும் கொஞ்சம் உதாரணங்கள் சொல்ல போனால் குர்ஆன் அடிப்படையில் புரிந்து கொள்வதற்காக சில உதாரணங்களை நாம தரோம் அப்படின்னு சொன்னால், உன்ன லிபாசுல் லக்கும் அன்தும் லிபாசுல் லஹுன்னு, அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். உன்ன லிபாசுல் லக்கும் அன்தும் லிபாசுல் லஹுன்னு என்பதாக சொல்லப்படுது. ஒரு ராவத்து ஹுல்லதி ஹூ ஃபி பைத்திஹா, ஒரு ராவத்து ஹுல்லதி ஹூ ஃபி பைத்திஹா. இது கினாயின் அடிப்படையில் தான் என்ன செய்யப்பட்டிருக்குது, சொல்லப்பட்டிருக்கு. அல் ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன்ன. அப்போ கினாயாக்கு பலவிதமான உதாரணங்கள் இருக்கு. இப்போ ஒரு ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா தஹல் அஷர் ஐகதா அஹ்லஹு வ ஷத்தல் மிஸர. ஷத்தல் மிஸரங்கிறது ஒத்தி செய்வதை விட்டு விடுவதற்குரிய கினாயாவாக புழங்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் ஹத்தா ததூகி உசைலத்தஹு உசைலத்தஹு வ யதூகுக் என்ற ஒரு ஹதீஸ் வருது. அது தலாக் விடப்பட்ட அதனுடைய நிலை. அடுத்து ருவைதக பில் கவாரீர், பெண்களை கவாரீர் பாட்டில்களோட ஒப்பிடப்பட்டிருக்கு, கண்ணாடி குடுவைகளோட. லிலாஃபில் லிலாஃபி குலூபிஹின், அவருடைய உள்ளங்கள் மென்மையாக இருப்பதனால அந்த கண்ணாடி குடுவைகளோடு ஒப்பிடப்பட்டிருக்குது. அப்போ கண்ணாடி குடுவையை பார்த்து புழங்குங்க, இல்லைன்னா அது உடைந்து விடும் என்பதா. யா அம்பசா ரோய்தன் யா அம்பசா ரோய்தக யா அம்பசா பில் கவாரீர் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்க்குறோம். அப்போ கினாயாங்கிறது பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சரியாக கொண்டு வராமல் மறைமுகமாக கொண்டு வருவோம்.
அதை கொண்டு நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், பொதுவாக முத்தக்கல்லியும் நாடுறது தான் எதை, இந்த மானாவை, அந்த கருத்து மானாவுடைய கருத்தை பதிய வைக்கணும் என்பதுதான். அப்போ இந்த இடத்துல கினாயாவுடைய ஆயத்துக்களை பார்க்குறோம். இதுதான் கினாயாவுடைய ஆயத்துக்கள். அதாவது மறைத்து வைக்கப்பட்டுட்டு என்ன செய்யுது, ஒரு பொருளை ஒரு வார்த்தையை சொல்கிறது, அதனுடைய வேற ஒரு மானாக்காக வேண்டி அந்த வார்த்தையை புழங்குறது. இதெல்லாம் எனது கினாயாவுடைய வகையாக குர்ஆனுடைய ஆயத்து. அதுக்கப்புறம் நிசா, அடுத்ததாக நம்ம தஷ்பீவுடைய வகையை சொன்னோம். அதில் முதா கோக்கப்பட்டு தஷ்பீகுடைய அது வகையாக இருக்கிறது. அதில் உள்ள அந்த தெளிவுகளையும் நாம் என்ன சொன்னோம், எடுத்து சொன்னோம். இப்போ இந்த இந்த ஆயத்தில் என்னென்ன சொல்லப்படுது? முதல்ல திபாக்குடைய சட்டம் சொல்லப்பட்டுச்சு. திபாக்குங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். திபாக், தௌரியா, ஹுஸ்னு தாலீல், உஸ்லூபு ஹக்கீம், அதே மாதிரி தஷ்பீஹுல் ஹம்து வல் தஷ்பீஹுல் மதஹு வத்தம், இது விஷயங்கள், வத்தம்மு தஷ்பீஹு தம் மதஹி வதம்மி, இவை அனைத்து விஷயங்களையும் நம்ம என்ன சொன்னோம், தெளிவாக சொன்னோம். அப்போ மேலே என்னது ஒன்றுக்கு ஒன்று முரணாக எதிரும் புதிருமாக இருந்தால் தான் அது திபாக்குடைய சட்டம் என்பதாக சொன்னோம். அது மேலே சொல்லும்போது முஸ்லிஹ் முஃப்சித் என்ற விஷயத்தை சொல்லி முடித்தோம். அடுத்ததாக இங்கே குல்ஹு அதனை கொண்டு தஷ்பீஹ பலீக் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விஷயத்தை சொன்னோம். அடுத்ததாக வலா தக்ரபூ ஹுன்ன என்பதில் ஜிமா, ஜிமாவிற்கு கினாயாவாக இந்த வார்த்தை புழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், உங்களுடைய நிசாக்கள் பெண்மணிகள் இருக்காங்க, ஹர்சுல்லக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அதுலேயும் எல்லாமே போக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த நான்கு சட்டங்களும் இப்போ இந்த பாடத்தில் சொன்னோம்னா பல ஆய அந்த உள்ள ஆயத்துக்களில் அதிகமான பலாகத்துடைய சட்டங்கள் தெளிவாக சொல்லப்பட்டது. ஆரம்பத்திலிருந்து மிக விளக்கமாக ஒவ்வொரு சட்டமாக சொல்லப்பட்டது. எனவே என்னது இந்த பலாகத்துடைய எட்டு எட்டு சட்டங்கள், எட்டு பலாகத்துடைய சட்டங்கள் இந்த பாடங்களில் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் என்னது திபாக்குடைய விஷயம் ரெண்டு தடவையும், அதே போல் தஷ்பீஹ பலீகையும் ஈஜாசுடைய சட்டமும் கினாயாவுடைய சட்டமும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கினாயாவை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்த்தோம். ஏன்னா குரானுடைய ஆயத்துக்களில் கினாயால குரானுடைய ஆயத்துக்கள் என்னென்ன வருதுங்கிற விஷயத்தையும் பார்த்தோம். அதே மாதிரி கினாயாவே வந்து மூணு வகையானதை தான் சொன்னோம். ஒன்று அதாவது நிஸ்பத், நிஸ்பத்தின் அடிப்படையில், அதே மாதிரி மௌசூஃப் அடிப்படையில், அதே மாதிரி சிஃபத் அடிப்படையில். நிஸ்பத் அடிப்படையிலனா ஒரு கவிதையில் சொல்லுவாங்க, அவும அவும ரஐத்த அல் மஜித அல்கா ரிஹ்லஹு ஃபி ஆலி தல்ஹத சும்மலம் யதஹவ்வலி. இப்போ நீ வந்து என்னது அவும ஆயிஷா, நீ பார்த்தேன்னு சொன்னா கண்ணியம் என்பது தன்னுடைய அந்த ரேஹ்ல பயணத்தை விட்டு விட்டது. எங்க தல்ஹாவுடைய குடும்பத்திலே, தல்ஹா ரலியல்லாஹுடைய குடும்பத்திலே அப்படியே என்ன செஞ்சு பயணத்தை நிறுத்திடுச்சு அங்கே போயிட்டு. சும்மலம் யதஹவ்வலி, பிறகு அங்கிருந்து புறப்படவே இல்லை. இது கினாயா தான். அல்கா ரெஹ்லாஹு ரஹ்லாஹுங்கிறது. அப்போ இந்த இடத்துல கினாயத்துல என்ன செய்றாங்க, ஷர்ஃபுடைய நிஸ்பத் பண்ணி அதன் பக்கம் ஆலி தலஹா, தலஹா ரலியல்லாஹுடைய குடும்பத்தாரிடம் நிஸ்பத் செய்து நிஸ்பத் செய்து நிஸ்பத்துக்கு நம்ம உதாரணம் சொல்லாதனால அந்த உதாரணத்தை சொன்னோம். நிஸ்பத் செய்து என்ன செய்யப்படுது, கினாயாவாக காட்டப்படுது. குல்லு உலாய்க்கு யுப்ரிஸ் லக்கல் மஆனி, அதாவது ஒன்று ஒன்று எனது தெளிவாக வந்துட்டு கருத்தை தெளிவாக காட்டக்கூடியதாக இருக்கிறது. அப்போ க தலஹா ரலியல்லாஹு அவருடைய அந்த குடும்பத்தின் பக்கமே அந்த கண்ணியம் என்பது போய்விட்டது, வேறு எங்கும் திரும்பவில்லை என்ற ஒரு கவிதை இங்கு பாடப்படுகிறது. அப்போ இருந்து கினாயாவுடைய வகைகளை தெளிவாக நாம் பார்த்தோம். கினாயாவுடைய வகைகளில் கினாயா பல வகையாக, அதாவது மூணு மூணு விஷயத்துல தான் புழங்கப்படுது. மௌசூஃபு, சிஃபத்து, அதே மாதிரி நிஸ்பத், இந்த மூணு வகையில தான் கினாயா என்பது வரும். அப்போ இங்குள்ள இலக்கியங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொன்றாக நமக்கு சொல்லப்பட்டது. ஒவ்வொரு இலக்கியங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் ஆழமாக அழுத்தமாக அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். அதை கொண்டு நமக்கு என்னது நிறைய விஷயங்களை உணர்த்த விரும்புகிறான். அல்லாஹு தஆலாவுடைய இந்த கலாமை நாம் இந்த சட்டங்களை இதனுடைய தெளிவுகளை படிப்பதன் மூலம் நமக்கு மனதில் நிறுத்தக்கூடிய பாக்கியத்தையும் அதை கொண்டு பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய தௌஃபீக்கையும் மேலும் எதெல்லாம் அமல் செய்ய வேண்டும் அதை அமல் செய்யக்கூடிய நல்பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.